இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் பத்த மாட்டேங்குது. வேலையே பார்த்தா கூட அது கூட சைடில் ஒரு சொந்த ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணலாமா அப்படின்னு தான் எல்லாருக்கும் தோணுது. ஆனால் ஜாதக ஜோதிட சாஸ்திரப்படி சில ராசிகள் வந்து வேலையும் பார்த்துக்கிட்டு சொந்த தொழிலும் பண்ணலாம், இல்லை ஒரே தொழிலே பண்ணலாம் அப்படின்னு சில ராசிகள் இருக்குது. அவங்களுக்கு எப்படி இருந்தாலும் லாபம் அதிகமாக வரும். அப்படி லாபமே வரலனா கூட ல நஷ்டம் வராது. அது எந்தெந்த ராசிகள் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்காங்கன்னா, முதல் இடத்தை பிடிக்கிறது கன்னி ராசி, ரெண்டாவது இடம் பிடிக்கிறது மேஷம், மூணு ரிஷபம், நாலு சிம்மம், அஞ்சு துலாம். இந்த ராசிகள்லாம் எப்படி இருந்தாலும் தொழில் பண்ணால் கூட மிக சிறந்து நஷ்டம் இல்லாமல் வெற்றி மேலே வெற்றி குவிச்சு முன்னேறி நல்லா பணம் குவிக்கும் ராசிகள் வந்து ஜோதிட சாஸ்திரப்படி குறிப்பிட்டிருக்காங்க. அதனால் இவங்கெல்லாம் தைரியமாக சொந்த தொழில் செஞ்சு வெற்றி அடையலாம்.